வழக்கமா நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அறிகுறிகளா நம்ம உடம்பே காட்டி கொடுத்துரும். ஆனா அந்த நேரத்துல அது சரிவர புரிஞ்சுக்கிட்டு மருத்துவர்கள் அணுக வேண்டியது அவசியமாகுது. அதுல சில முக்கியமான விஷயங்களை மருத்துவர்கள் சொல்றாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒண்ணு, சிறுநீர் கழித்தல். நம்ம வழக்கமா சிறுநீர் கழிக்கிறதுன்றது சாதாரணம் தான். ஆனா அளவுக்கு அதிகமா நம்ம சிறுநீர் கழிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுல ஒண்ணு நமக்கு டயபெட்டிஸா இருக்கலாம், இல்லைன்னா யூடிஐ அப்படின்னு சொல்றப்படுற யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ரெண்டாவது, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, டிஃபிகல்ட் இன் பிரீத்திங் இருக்கு அப்படின்னா நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், இல்ல லங் சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம். இரவுல ரொம்ப வலிக்குது உடல் அப்படின்னா ஆர்த்ரிட்டிஸ் பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு நம்ம நிறைய வேலை செய்யறோம், இல்ல சரிவர தூங்கல அப்படின்னா நமக்கு சோர்வா இருக்கிறது சாதாரணம் தான். ஆனா அதையும் தாண்டி எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அனீமியா பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தொடர் இருமல் இருக்கு அப்படின்னா ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் உடைய அறிகுறிகளாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அறிகுறி தொடர்ந்து இரண்டு